One last time Thalapathy அறுபத்தி ஒன்பது படத்தோட டைட்டில் வந்து ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா தலைக்கு வந்து பாத்தீங்கன்னா padmabhushan அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. தமிழ் சினிமாலே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரு கிடைச்சிருக்கு. தலைவர், அப்புறமேட்டு உலக நாயகன், அப்புறமேட்டு சிவாஜி அவர்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் சொல்றாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இவருக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சைடு அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா தளபதி அறுபத்தி ஒன்பதோட டைட்டில் வந்து ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. நல்லா இருக்கா? சொல்ல சொல்ல நல்லா இருக்கும். எனக்கு வந்து வாரிசு படத்தோட டைட்டில் வரும்போதே பாத்தீங்கன்னா என்ன வாரிசா, அங்கிட்டு வாரிசுடு, அண்ணே வாரிசு டிக்கெட் கொடுங்கண்ணே. இப்ப நம்ம பயலுகெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம், அண்ணே ஜனநாயகன் ஒரு டிக்கெட் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது பேச பேச பழகிறோம், சொல்ல சொல்ல பழகிறோம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஒன் லாஸ்ட் டைமா பாத்தீங்கன்னா அந்த செல்ஃபி போஸோட விட்டுருக்காங்க. எல்லா இடத்துலயும் வந்து அந்த நெய்வேலியில ஆரம்பிச்சது இன்ன வரைக்கும் அந்த செல்ஃபி அவர் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. அதையும் ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கா வச்சிருக்காங்க. கெட்டப்லயும் எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இருக்காரு. ட்ரெஸ்லயும் எந்த ஒரு எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. அவர் பனையூர் போகும்போது ஒரு ஒரு டெனிம் ஷர்ட் போட்டு ஒண்ணு போவார், ரெண்டு பாக்கெட் வச்சு, அதே மாதிரிதான் இருக்கு. பாத்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. அதே மாதிரி பஸ் மேல ஏறி நிக்கிறாரு. அங்கிட்ட வந்து ரசிகர்களுக்கு பதிலா tvk மெம்பர்ஸ் நிக்கிறாங்க போல இருக்கு. எல்லாருமே எல்லாம் வெள்ளை ஜொல்லையுமா இருக்காங்க. பாலிடிக்ஸ் பத்தி கதை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இது ஆர்மி கதை, இது bhagavathkesari அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு ப்ரெடிக்ஷன், நிறைய ஒரு உருட்டுகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு பேசுறாங்க இந்த படத்துல அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் லுக் வந்து இம்ப்ரெசிவா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா கடைசி படம் அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி படமா இருக்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்களே பாத்துக்கோங்க, இருபத்தாறுல வந்து அவர் போட்டிட்டு வந்து சிஎம் ஆயிர முடியுமா அப்படின்னு கேட்டா தெரியல எனக்கு. அதுக்கான பதில்லாம் என்கிட்ட இல்ல. இன்னமும் ஒரு அப்படியே பாலிடிக்ஸ் போனாலுமே வந்து படங்கள் நடிக்கணும் அப்படின்றதுதான் எல்லா ரசிகரோட வேண்டுகோளாவுமே இருக்கு. அதையும் இதையும் இரண்டு கண்களா வந்து எம்ஜிஆர் மாதிரி கருதினாரு அப்படின்னு நல்லாவே இருக்கும். ஏன்னா அவரை மாதிரி ஒரு கலெக்ஷன் மன்னன் வந்து யாருமே இல்ல. பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். சினிமாலேயே ஒரு ஒரு சில படங்கள் ஒரு முப்பது நாள் கால் சீட் கொடுத்து அந்த மாதிரி பண்ணா நல்லா தான் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும்போது எனக்கு என்னென்ன தோணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. அதாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அது அப்டேட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கேவிஎன் ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அப்டேட் விடுறதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் அப்டேட்டா விடுறாங்க. லோடிங், அப்புறமேட்டு ஒன் லாஸ்ட் டைம், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டை ஏற்படுத்துறாங்க. அவங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்தது லைட்டா இது ஃபர்ஸ்ட் லுக் விடாமலே இருந்திருக்கலாமேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எந்த ஃபர்ஸ்ட் லுக் மாதிரியே தெரியல என்னை பொறுத்த வரைக்கும். டைட்டில் வந்து கடைசி வரைக்கும் நாளைய தீர்ப்பு தான், தீர்ப்பு, நாளைய தீர்ப்பு, சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெடிக்ஷன் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு, நிறைய உருட்டுகள். ஃபைனலா பாத்தீங்கன்னா விக்ரம் படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு அதே பேரை வச்சாரு. அதே மாதிரி இவரும் ஃபர்ஸ்ட் படத்துக்கு வந்து நாளைய தீர்ப்பு, கடைசி படத்துக்கு வந்து நாளைய தீர்ப்பு, யாருக்குமே அமையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாளைய தீர்ப்பு கூட நல்லா இருக்குடா, ஜனநாயகன் நல்லா இருக்கு. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தலை ஏ கே அவர்களுக்கு வந்து சூப்பரான அவார்ட் கிடைச்சிருக்கு, padmabhushan அவார்ட் கிடைச்சிருக்கு. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஜனநாயகன் சொல்லி பார்த்தாலுமே சுமாரா தான்டா இருக்கு. அதை பத்தி உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அது எல்லாத்துக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.